உங்களுடைய வார்டில் உங்களுடைய இதை கேட்டுக்கலாம்.
அப்புறம் இந்த பைப் லைன்லாம் மாற்றினாங்க சார் மெட்ரோ. இது மாற்றி அந்த மண்ணு போட்டு ஃபில்லிங் பண்ணது வந்து மண் போட்டு உள்ளே போயிடுது எல்லாமே. மழை பெஞ்சிடும், திருப்பி ஃபில்லிங் பண்ண மாட்டேன். நானும் சார்கிட்ட சொன்னேன், அவரும் எல்லாத்தையும் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. நம்ம கம்ப்ளைண்ட்லாம் இப்போ கூட ரெண்டாவது தான் பார்க்குறாங்க. நாங்கள் அதே கம்ப்ளைண்ட் தான் சொல்கிறோம். ஆனால் நாங்கள் சொல்கிறத பார்க்கணும்னா ஆன்லைனில் உடனே போய் பார்த்துட்றாங்க.
நீ தான் கம்ப்ளைண்ட் சொன்னீங்க.
நாங்கள் சொல்கிற கம்ப்ளைண்ட் பார்க்க மாட்டாங்க. அதே கம்ப்ளைண்ட் அவங்க ஆன்லைனில் போடுறாங்க, உடனே போய் பார்க்குறாங்க.
அப்படி ஒன்றும் இல்லையா? அப்படியே யார் பண்ணுறா அப்படி சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு போய் பார்க்குறாங்க. எல்லாமே அப்படி தான். ஃபஸ்ட்டு அதுதான் போய் பார்க்குறாங்க. நாங்கள் சொல்கிற கம்ப்ளைண்ட்டை ரெண்டாவது ஆன்லைனில் தான் உடனே பார்த்துறாங்க.
அவங்க ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டுக்கு போய் பண்ணணும், அதுக்கு ரிப்ளை கொடுக்கணும். நீங்கள் என்ன உங்ககிட்ட சொல்லுது வாயில சொல்லிக்கலாம்.
ரிப்ளை கொடுக்கணும்.
இல்லைண்ணா, அதை ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணிடுறாங்க.
நம்மளே சொல்லியிருப்போம், செய்ய மாட்டோம்.
நம்மளே சொல்கிறோன்னா அது செய்யல, அதே கம்ப்ளைண்ட் அவங்க பண்ணுவாங்க, டக்குன்னு உடனே போய் பண்ணுறாங்க.
திருப்பி அதே கம்ப்ளைண்ட் அங்கேயே
யார் பண்ணா ஏஐங்களா?
கார்பரேஷன் இருக்கிறது தான் எல்லாமே, கார்பரேஷன் மெட்ரோ எல்லாருமே டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக ஃபுல் டிபார்ட்மெண்ட் தான்.
அதுக்கு ஒரு கேட் ஒன்று போட்டு கொடுங்க சார்.
சுற்றுச்சுவரே போட்டுருவோம் சார். சுற்றுச்சுவர் கேட் மட்டும்.
சுற்றுச்சுவர் இருக்குது சார், வெறும் கேட் மட்டும் போட்டால் போட்டுருவோம் சார்.
ஏற்கனவே இருக்கா காம்பவுண்ட்?
காம்பவுண்ட் வால் இருக்குது அதில். மூணு இல்லை இருக்குது, ஒரு பக்கம் மூணு பக்கமும் இருக்குது சார். எல்லா பின்னாடி பக்கம் வீடுங்களால வந்துருச்சு, இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்குது. கேட் இல்லாதால எல்லா வண்டியும் தூக்கி உள்ளே விட்டுறாங்க. சாயங்காலம் ஈவினிங்கில் பசங்க விளையாட சொல்ல கஷ்டமாக இருக்கும். அப்புறம் நம்ம இப்போ நந்தம்பாக்கம் கெனாலில் வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க சார் அந்த ரொபோட்டிக் மிஷினு. இப்போ மழை காலம் வருது, நம்ம மணப்பாக்கம் கால்வாய் WRDல இருக்குது. எப்போவுமே நம்ம அந்த ரொபோட்டிக் மிஷின் வந்து க்ளீன் பண்ணி தரோம். இந்த ஜூன் மாதம் ஆரம்பித்தா தான் ஒரு 2 மாதத்தில் க்ளீன் பண்ண முடியும். அது கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார்.
இப்போ நமக்கு ஒரு ரொபோட்டிக் மிஷின் வந்திருக்கு.
ஒரு 3 பில்டிங்கில் திறந்து வச்சாங்க, அதுவும் நன்றி. அப்புறம் இந்த பாதாள சாக்கடை வந்து எப்போ வந்து நடைமுறைக்கு வரும்னு பொதுமக்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க.
செக் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஒரு ஒரு பார்ட்டாக செக் பண்ணிட்டு இருக்கோம். நாங்களே உங்களுக்கு அறிவிக்கிறோம் சார். ஒரு ஒரு பார்ட்டாக தான் சார் எடுப்போம். இப்போ அவங்க முடிச்சுட்டு போயிட்டாங்க இல்லையா? ஸோ மேனுவல் உள்ள எல்லாம் கரெக்டாக பூசி இருக்கா எல்லாமே பார்த்துட்டு தான் நம்ம எடுப்போம். நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
இன்னும் ஒரு மாதம் ஆகும்னு சொல்லலாமா?
இல்லை சார், ஒவ்வொரு ஏரியா இப்போ சிஆர்ஆர் புரம் தான் சார் ஃபர்ஸ்ட் எடுக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பார்ட் பார்ட்டாக எடுத்து அது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறோம் சார். முன்னாடியே சொல்லிடுறோம்.
சரி. ஒரு இபியில் வந்து நான் ஒரு 6 மாதமாக கேட்டிருக்கேன். ஒரு 4 கம்பம் மாற்றி தரேன், அமைச்சரை வச்சும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அந்த மெயின் ரோட்டில் பார்க்க சொல்லி இங்கே டீ சாப்பிடுங்க, அந்த கார்னரில் நான் மெயின் ரோட்லேயே இருக்கும். எடுத்துறேன் எடுத்துறேன்றாரு. எதனா ஒரு பிரச்சனை ஆனாலும் ஃபோன் பண்ணால் கூட அது எங்கள் மணப்பாக்கம் ஏஐ வந்து எடுக்க விட மாட்டாரு.